Hi guys, is my new video documentary. நம்ம இப்போ எங்கே இருக்கோம் அப்படின்னா பனானா ரிசர்ச் இன்ஸ்டிடியூட். இது வந்துட்டு திருச்சிராப்பள்ளியில் இருக்குது. நாங்கள் இங்கே வந்து 1 மந்த் இன்டர்ன்ஷிப் வந்திருக்கோம். இது வந்துட்டு ICAR NRCBன்னு சொல்லுவாங்க. இது இந்தியன் கவுன்சில் ஆஃப் அக்ரிகல்ச்சரல் ரிசர்ச்சோட National Research Institute for banana. So இங்கே வந்து சிக்னிஃபிகண்ட்டாக இருக்கிற நம்ம நிறையா திங்ஸ் பார்க்கலாம் பனானா ரிசர்ச் பற்றி. ஸோ இதுதான் வந்துட்டு NRCBயோட என்ட்ரன்ஸு. பார்க்கவே செம்ம க்ரீனரியாக இருக்குது. ஸோ ஒவ்வொரு மரமாக நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம். ஸோ இந்த இடத்துல பார்த்தோன்னா ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு மரம் இருக்குது. பார்த்தோன்னாலே தெரியும், குட்டி குட்டி ஆரஞ்சு மாதிரி ஆன ஒரு ஃப்ரூட் இருக்குது. இதை பற்றி நாங்கள் கேட்டப்போ அவங்க சொன்னாங்க, இது வந்து லெமன் மாதிரி, சிட்ரஸ் லெமன் இருக்குல்ல அது மாதிரி. ஆனால் அது லெமனை விடவே பல மடங்கு வந்துட்டு சோர் டேஸ்ட்டில் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ஏகப்பட்ட பழம் இருக்குது. நாங்களும் டேஸ்ட் பண்ணி பார்த்தோம். ஸோ அது ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. நம்ம ஜூஸ் பண்ணோன்னா கொஞ்சம் இப்போ 1 ட்ராப் லெமன் போடுறோன்னா இது அது கூட தேவையில்ல, கொஞ்சமாக போட்டால் போதும். நிறையா வெரைட்டிஸ் ஆஃப் பனானாஸ் நம்ம பார்க்கலாம். இப்போ நமக்கு தெரிஞ்சு செவ்வாழை, அப்புறம் இந்த பூவம்பழம்லாம் நம்ம வந்து கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் அதை விட நிறையா நிறையா டைப்ஸ் ஆஃப் பனானாஸ் வந்துட்டு இங்கே ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க. ஃப்ரம் ஒரு சின்ன பிளான்ட்லேருந்து நிறையா வெரைட்டிஸ் க்ரியேட் பண்ணுறது, அப்புறம் அதில் இருக்கிற பனானா வச்சு எந்தெந்த மாதிரிலாம் ப்ராடக்ட்ஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு இங்கே நமக்கு நிறையா ஐடியாஸ் கிடைக்கும். நமக்கு என்ன வெரைட்டி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இங்கே முன்னாடி வந்துட்டு நேம் போர்ட்ஸும் இருக்கும். அதில் நம்ம வந்துட்டு எவ்வளோ ஹெக்டார்ஸ்க்கு இதை ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க, என்ன ப்ராஜெக்ட் வந்துட்டு பண்ணுறாங்க எல்லாமே வந்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ பல ஹெக்டார்ஸில் வந்துட்டு இதை ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க. ஒன்ஸ் அந்த பனானா செடி வளர்ந்ததுக்கப்புறமேல் அதோட ஃபேமிலி ஜென்ரேஷன்லேருந்து ஒரு 4 செடி பக்கத்துலேயே வளரும் அப்படி சொன்னாங்க. இப்போது அந்த மாதிரி தான் இந்த இடத்துல இருக்குது. ஆக்சுவலி இங்கே இருக்கிறலாம் மெச்சூர்ட் ஆகி ஃப்ளார்லாம் வந்து அதோட ஸ்டேஜை வந்துட்டு கலந்துட்டு பக்கத்தில் அதோட குட்டி செடியை வந்துட்டு இப்போ இதை என்ன பண்ணுவாங்கன்னா தனியாக அதை வந்துட்டு ஐசோலேட் பண்ணி வேறு ஒரு இடத்துல வந்து புதைச்சி வச்சு வளர்த்துவாங்க. இது வந்துட்டு one of the ornamental variety. இதில் என்ன வந்து நார்மலான பிளான்ட்டுக்கும் இதுக்கும் வித்தியாசம் அப்படின்னா, நார்மலாக வந்துட்டு பனானா ட்ரீல அந்த ஃப்ரூட்டுக்கு கீழே ஃப்ளார்ஸ் இருக்கும். ஆனால் இதில் ஒரு சேஞ்ச் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், இந்த இடத்துல வந்துட்டு அதாவது ஹாரிசாண்டலாக மேலே வந்துட்டு வளர்ந்துருக்கும். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஃப்ரூட் இருக்கும், மேலே பார்த்தீங்கன்னா பூ இருக்கும். இது வந்துட்டு one of the different variety.
இந்தியாவில் வந்துட்டு மோஸ்ட்லி ஹார்வெஸ்ட் எல்லாம் முடிஞ்சிட்டு இப்போது இது வந்துட்டு வெட்டிட்டு மறுபடியும் வேறு மாதிரி வந்து பண்ணிடுவாங்க. அதாவது இந்த இலையெல்லாம் வேஸ்ட்டாக போகாது, இது ஒரு மாதிரி ஃபாடராக யூஸ் பண்ணிப்பாங்க. அப்புறமேலு இதோட தண்டை வந்துட்டு ஃபைபர் எக்ஸ்ட்ராக்ஷனுக்கு யூஸ் பண்ணுவாங்க. அதான் வந்துட்டு வாழை மட்டையோட ஃபைபர். இதுலேருந்து நம்ம நிறையா ஹேண்ட் கிராஃப்ட்ஸு, அப்புறம் நிறையா ஃபைபரை டிபெண்ட் பண்ணின ப்ராடக்ட்ஸ் எல்லாம் தயாரிக்கலாம். வாழைத்தண்டு இருக்குல்ல, அது மேலே இருக்கிறத மட்டும் எடுத்து இதுக்குள்ளே அந்த ரோலரில் விட்டோம்னா கீழே தண்ணி ஃபுல்லாக வந்துட்டு இந்த இடத்துல இந்த பெல்ட்டில் வந்துட்டு ஃபைபர் கிடச்சிரும். ஆஃப்டர் ட்ரையிங் ப்ராசஸ் இது இந்த மாதிரி ஆகிடும். இந்த ஏரியாவில் ஃபுல்லாக ஆர்னமெண்டல் ஃப்ளாரிங் பிளான்ட்ஸ் வச்சுருக்காங்க. இது ஃபுல்லாமே வந்துட்டு இப்போ செடியாக இருக்குது. அண்ட் then இதை வந்துட்டு மறுபடியும் நார்மலாக வச்சு நம்ம செடி மாதிரி வளர்த்திக்கலாம். இல்லை இன்க்ளூடிங் ஹர்ப்ஸும் சேர்ந்துருக்கு அப்படின்னு சொன்னாங்க. ஸோ இதெல்லாம் வந்துட்டு wall decors. Apart from banana இந்த இடத்துல வந்து லேடிஸ் ஃபிங்கரும் க்ரோ பண்ணுறாங்க. பார்த்தீங்களா எவ்வளோ லேடிஸ் ஃபிங்கர் செடி இருக்குன்னு. லேடிஸ் ஃபிங்கர் நான் ஜூம் பண்ணி காட்டுறேன். ரொம்பவே குவைட்டாக இருக்கார். இவர் கொஞ்சம் புல் கொடுப்போம். Take care bro. Samath bro, bye bro. நம்ம தம்பியை பார்த்தக்கப்புறம் இங்கே நம்மளை ஒருத்தன் எட்டி பார்த்துட்ருக்கான். ஆனால் இவனை நம்மளால ரெஸ்கியூ பண்ண முடியாது. இங்கே வந்துட்டு நம்ம பனானா தவிர நிறையா ஃப்ரூட்ஸ் இருக்குது. கோவா இருக்குது, கூஸ்பெரி இருக்குது, மாங்காய் இருக்குது. ஸோ இது ஃபுல்லாக போனோன்னா பார்க்கலாம். இது பார்த்தீங்கன்னா கூஸ்பெரி ட்ரீ, நிறையா கூஸ்பெரிஸ் இருக்குது. இங்கேயே ஒரு 4-5 ட்ரீ பார்த்தோம். அப்புறம் இங்கேயே கோவா ட்ரீ, அப்புறம் மாங்காய் மரம் எல்லாமே இருக்குது. நீங்கள் ஜூம் பண்ணி பார்த்தோன்னா நிறையா மாங்காய் தெரியும். உள்ளே நிறையா மாங்காய் இருந்துச்சு. இந்த அந்த மரத்துலலாம் சும்மா வேறு லெவலு. இந்தா இங்கெல்லாம் செம்ம நிறையா மாங்காய் இருந்துச்சு. இங்கே பாருங்கள், ஒரு சார் வந்துட்டு தன்னந்தனியாக இந்த காட்டில் சுற்றிட்டுருக்காரு. இங்கே நம்ம வந்து நிறையா மயில் பார்க்க முடியுது. கிட்ட இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு சார் தூங்கிக்கிட்டு இருக்காரு. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு சார் ஜம்முன்னு ஓய்வு எடுத்துகிட்டு இருக்காரு. கிட்டத்தட்ட ஒரு 11 மயில் கிட்ட இங்கே இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா பாருங்க, அங்கே ஒன்று போயிட்டுருக்கு. வெயிட், நான் இதை ஜூம் பண்ணி காமிக்கிறேன்.
சி ஃப்ரெண்ட்ஸ், அங்கே ஒரு மயில் பாருங்கள். நிறையா மயில் இங்கே இருக்குது. ஆல்ரெடி ஃபார்மிங் முடிஞ்சிட்டு நினைக்கிறேன். இப்போ ரீஒர்க் பண்ணி மறுபடியும் நெக்ஸ்ட் பேட்ச் போடுறதுக்கு ரெடி பண்ணிகிட்ருக்காங்க.
இப்போது மணி 3 மணி ஆயிடுச்சு. ஸோ நான் அந்த ரிசர்ச் இன்ஸ்டியூட் விட்டுட்டு கிளம்புறேன். ஆரஞ்சு பழத்தையும் தூக்கிட்டு போகிறேன் ஜூஸ் போட்டு குடிக்கிறதுக்கு. Hope you like this video. Thank you.